ஜோதிடம் என்பது என்ன? இது ஒரு முக்கியமான கேள்வி. வானத்தில் பல கோள்கள் இருக்கின்றன. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் என பல கோள்கள் உள்ள. இந்த கோள்கள் நகரும் போது அது நம் வாழ்க்கையை பாதிக்குது என்று சிலர் நம்புறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு ராசி இருக்குது. நீங்கள் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்குதோ அதுவே உங்கள் ராசியாகும். மொத்தம் பன்னிரண்டு ராசிகள் உள்ளன. மேஷம், ரிஷம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகியவை அந்த பன்னிரண்டு ராசிகள். இந்த ராசிகளை வைத்து உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். தமிழ் கலாச்சாரத்தில் ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய இடம் உண்டு. இது நேற்று வந்தது அல்ல. பல நூறு ஆண்டுகளா, ஏன் ஆயிரம் ஆண்டுகளா சூட இருக்கலாம். நம் முன்னோர்கள் ஜோதிடத்தை நம்பி வந்திருக்கிறார்கள். இது நமது பண்பாட்டின் ஒரு பகுதியா மாறிவிட்டது. பழங்கால இலக்கியங்களும் கல்வெட்டுகளிலும் சூட ஜோதிடம் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. ராஜாக போருக்கு செல்லும் முன்பு நல்ல நேரம் பார்ப்பார்கள். மக்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கும் முன் ஜோதிடரிடம் ஆலோசனை கேட்பார்கள். இது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையா வளர்ந்துவிட்டது. அதனா இன்னுவரை பல தமிழ் மக்கள் தங்கள் வாழ்க்கையின் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது ஜோதிடத்தை ஒரு வழிகாட்டியா பார்க்கிறார்கள். ஜோதிடத்தின் அடிப்படை ஜாதகம் என்று சொல்லப்படும் ஒரு விளக்கப்படம். ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில வானத்தில கோள்கள் எந்த நிலையில இருந்தன என்பதனை வைச்சு இந்த ஜாதகம் கணிக்கப்படுகிறது. ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கும். இந்த அமைப்பை பார்த்து ஒரு ஜோதிடர் அந்த குழந்தையின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கூறுவார். படிப்பு, வேலை, திருமணம், ஆரோக்கியம் என அனைத்தையும் பற்றி சில குறிப்புகளை கொடுப்பார். இந்த ஜாதம் தான் ஒருவரின் வாழ்க்கை பயணத்தின் வரைபடமா பலரால் பார்க்கப்படுது. இந்த நம்பிக்கை பல தலைமுறைகளாக கட்டப்பட்டு நமது சமூகத்தில் ஆழமா வேரூன்றியுள்ளது. நவகிரகங்கள், அதாவது ஒன்பது கோள்கள், ஜோதிடத்தில மிகவும் முக்கியமானவை. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குதன், சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கோள்களுடன் ராகு, கேது என இரண்டு நல்ல கோள்களையும் சேர்த்து நவகிரகங்கள் என்று அழைக்கிறோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குணம் உண்டு. உதாரணமாக குரு பகவான் அறிவையும் செல்வத்தையும் கொடுப்பார் என்று நம்பப்படுகிறது. சனி பகவான் ஒருவரின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை தருவார் என்று கூறுகிறார்கள். இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள், அதாவது அவை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வது, நம் வாழ்வில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று மக்கள் நம்புகிறார்கள்.
ஒரு தமிழ் குடும்பத்தில திருமணம் என்பது மிக முக்கியமான நிகழ்வு. இங்கு ஜோதிடத்தின் பங்கு மிகவும் பெரியது. பெண் மற்றும் மாப்பிள்ளையின் ஜாதகங்களை எடுத்து ஒரு ஜோதிடரிடம் கொடுப்பார்கள். அவர் அந்த இரண்டு ஜாதகங்களையும் ஒப்பிட்டு பார்ப்பார். இதுக்கு ஜாதக பொருத்தம் பார்ப்பது என்று பெயர். நட்சத்திர பொருத்தம், ராசி பொருத்தம் என பல பொருத்தங்கள் பார்க்கப்படும். பத்துக்கு பத்து பொருத்தங்க இருந்தா அது உத்தமான பொருத்தமோ என்று சொல்வார்கள். குறைந்தபட்சம் ஏழு பொருத்தங்களாவது இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இந்த ஜாத பொருத்தம் சரியா அமைந்தால் மட்டுமே திருமணத்தை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நகர்வார்கள். இது இரு குடும்பங்களின் இணக்கத்துக்கும் ஒரு தொடக்கமாக அமைகிறது. திருமண தேதி குறிப்பதிலும் ஜோதிடம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜாத பொருத்தம் பார்த்த பிறகு அடுத்ததாக திருமணத்துக்கான நல்ல நாள், நல்ல நேரம் பார்க்கப்படும். இதே முகூர்த்த நாள் என்ன அழைப்பார்கள். பஞ்சாங்கத்தை பார்த்து சுபமான நாட்களை ஜோதிடர் தேர்ந்தெடுப்பார். அந்த நாளில் குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் திருமணம் நடந்தால் மணமக்கள் நீண்ட காலம் மகிழ்ச்சியா வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. சில மாதங்கள் திருமணத்துக்கு உகந்தவை அல்ல என்று கருதப்படுகின்றன. உதாரணமா, ஆடி மாதத்தில் பொதுவாக திருமணங்கள் நடைபெறாது. எனவே நல்ல நேரத்துக்காக சில மாதங்கள் காத்திருக்கவும் குடும்பங்கள் தயாராக இருக்கும். குழந்தை பிறந்த பிறகும் ஜோதிடத்தின் உதவி தேவைப்படுகிறது. குழந்தை பிறந்த நேரத்தை வைச்சு ஜாதகம் கணிக்கப்படும். பிறகு குழந்தை குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா நடக்கும். அப்போதும் குழந்தையின் ராசி மற்றும் நட்சத்திரத்திற்கு ஏற்ப எந்த எழுத்தில் பெயர் தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று ஜோதிடர் ஆலோசனை கூறுவார். உதாரணமாக, ஒரு குழந்தை கார்த்திகை நட்சத்திரத்திலே பிறந்தா ஆ என எழுத்தில் தொடங்கும் பெயரை வைப்பார்கள். இது குழந்தையின் எதிர்காலத்துக்கு நல்லது என்று நம்பப்படுகிறது. ஹா இப்படி ஒரு மனிதனின் வாழ்க்கையின் முதல் அடையாளமான பெயர் சூட ஜோதிடத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் வழக்கம் இன்றும் பல குடும்பங்களில் இருக்கிறது. வீடு கட்டுவது அல்லது புது வீடு வாங்குவது போன்ற பெரிய நிகழ்வுகளிலும் ஜோதிடத்தின் பங்கு இருக்குது. ஹா புது வீடு கட்டுவதற்கு முன் பூமி பூஜை செய்வார்கள். அதுக்கும் ஒரு நல்ல நாள், நல்ல நேரம் பார்க்கப்படும். வீடு கட்டிய பிறகு புது வீட்டுக்குள் குடிபுகும் நிகழ்வான கிரகப்பிரவேசம் செய்வாங்க. அதுக்கும் நல்ல நேரம் மிகவும் முக்கியம். சரியா நேரத்தில் கிரகப்பிரவேசம் செய்தால் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு சுகமும் செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. இப்படி வாழ்க்கையின் ஒவ்வொரு முக்கிய கட்டத்திலும் ஒரு நல்ல தொடக்கத்துக்காக மக்கள் ஜோதிடத்தை நாடுவதை பார்க்க முடியுது.
பல தமிழ் மக்கள் தங்கள் நாளை தொடங்குவதே ராசி பலன் பார்த்துதான். காலையில் எழுந்தவுடன் செய்தித்தாள்களிலோ தொலைக்காட்சியிலோ அல்லது இணையதளங்களிலோ இன்றைய ராசி பலன் என்ன சொல்லுது என்று பார்ப்பார்கள். இன்னும் என் ராசிக்கு நல்ல நாளா? சந்திராஷ்டமம் இருக்கிறதா? பண வரவு எப்படி இருக்கும்? வேலையில் கவனம் தேவையா? போன்ற கேள்விகளுக்கு அதில் பதில் இருக்கும். இது பலருக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கிறது. கடினமான நாள் என்று தெரிஞ்சால் அவர்கள் கவனமாக இருப்பார்கள். நல்ல நாள் என்று தெரிந்தா புதிய முயற்சிகளை நம்பிக்கையுடன் தொடங்குவார்கள். இது ஒரு தினசரி வழிகாட்டி போல செயல்படுகிறது. பண்டிகைகளும் விரதங்களும் சூட ஜோதிடத்தோடு நெருங்கிய தொடர்புடையவை. உதாரணமா பொங்கல் பண்டிகை சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்லும் நாளில் கொண்டாடப்படுகிறது. இதை தைப்பொங்கல் அல்லது மகர சங்கராந்தி என்று சொல்வார்கள். இது ஒரு வானியல் நிகழ்வின் அடிப்படையில அமைந்த பண்டிகை. அதே போல அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் விரதம் இருப்பதற்கு உகந்த நாட்களாக கருதப்படுகின்றன. பிரதோஷம், சங்கடஹர சதுர்த்தி போன்ற விரத நாட்கள் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து கணக்கிடப்படுகின்றன. இது நமது ஆன்மீக நம்பிக்கையிலும் ஜோதிடமும் எவ்வளவு பின்னி பிணைந்துள்ளன என்பதை காட்டுகிறது. நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது என்பது அன்றாட வாழ்க்கையில் ஊறிப்போன ஒரு விஷயம். ஒரு புதிய பொருளை வாங்குவதாக இருந்தாலும் ஒரு பயணத்தை மேற்கொள்வதாக இருந்தாலும் பலர் நல்ல நேரம் பார்ப்பார்கள். குறிப்பா ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரங்களே எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்க மாட்டார்கள். இந்த நேரங்களில் தொடங்கும் காரியங்கள் வெற்றிகரமாக முடியாது என்பது ஒரு பரவலான நம்பிக்கை. பஞ்சாங்கத்தை பார்த்தோ அல்லது காலண்டரில குறிக்கப்பட்டிருப்பதை பார்த்தோ இந்த நேரங்களை தவிர்த்து விடுவார்கள். இது அவர்களின் முடிவுல ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. இது சிறிய விஷயமாக தோன்றினாலும் பலரின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. கோயில்களுக்கு செல்வதும் ஜோதிட பரிகாரங்களோடு தொடர்புடையது. ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருந்தால், உதாரணமா சனி தோஷம், செவ்வாய் தோஷம் போன்றவை இருந்தா அதுக்கான பரிகாரங்களை செய்ய ஜோதிடர்கள் அறிவுறுத்துவார்கள். அதன்படி குறிப்பிட்ட கிரகத்துக்குரிய கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். உதாரணமாக சனி தோஷத்துக்கு திருநள்ளாறு கோயிலுக்கு செல்வது வழக்கம். அதேபோல் நவகிரக சன்னதிகளில் அந்தந்த கிரகங்களுக்கு விளக்கேற்றி வழிபடுவதும் ஒரு முக்கியமான பரிகாரமா பார்க்கப்படுகிறது. இந்த வழிபாடுகள் கிரகங்களா ஏற்படும் கஷ்டங்களை குறைச்சு மன அமைதியை தரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். இன்னைய நவீன உலகத்தில அறிவியல் இவ்வளவு வளர்ந்த பிறகும் ஏன் மக்கள் இன்னும் ஜோதிடத்தை நம்புறார்கள்? இதுக்கு காரணம், ஜோதிடம் பலருக்கு ஒரு மனரீதியா ஆதரவை தருகிறது. வாழ்க்கை நிச்சயமற்றதாக இருக்கும்போது எதிர்காலத்தை பற்றி ஒரு வழிகாட்டுதல் கிடைப்பது அவருக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது.
நாளை என்ன நடக்கும் என்று தெரியாத நிலையில் நாளை உங்களுக்கு நல்ல நாள் என்று ஒரு ஜோதிடர் கூறும்போது அது அவர்களுக்கு ஒரு நேர்மறையான எண்ணத்தை கொடுக்குது. இந்த மனரீதியான ஆறுதல் தான் ஜோதிடம் இன்னும் உயிர்ப்புடன் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம். மேலும் ஜோதிடம் என்பது நமது கலாச்சாரத்தின் ஒரு பகுதி. தலைமுறை தலைமுறையா நம் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா என அனைவரும் இதை பின்பற்றி வந்திருக்கிறார்கள். அதனால் இது நமது அடையாளத்தின் ஒரு அங்கமாகவே மாறிவிட்டது. திருமண பொருத்தத்தில் இருந்து குழந்தைக்கு பெயர் வைப்பது வரை நமது சமூக சடங்குகள ஜோதிடம் ரெண்டர கலந்து விட்டு இதே ஒரு மூடம்பிக்கை என்று ஒதுக்கிவிட்டு சிலர் விரும்பினாலும் பெரும்பான்மையான மக்கள் இதை ஒரு பாரம்பரியமாவே பார்க்கிறார்கள். நமது பண்பாட்டோடு இணைந்த ஒன்றை எளிதில் விட்டுவிட முடியாது. அந்த கலாச்சார தொடர்ச்சி நம்பிக்கையே தக்க வைக்கிறது. ஜோதிடம் எதிர்காலத்தை கணிப்பது மட்டுமல்ல, அது ஒரு சுய ஆய்வுக்கான கருவியாகவும் சிலரால பார்க்கப்படுகிறது. உங்கள் ஜாதகம் உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை காட்டுவதாக அவர் நம்புகிறார்கள். உதாரணமாக, ஒருவரின் ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்தா அவர் நல்ல அறிவுத்திறன் கொண்டவரா இருப்பா என்று கூறப்படுகிறது. சனி பகவான் ஒருவரின் பொறுமையையும் கடின உழைப்பையும் சோதிப்பார் என்று சொல்லப்படுறது. இதை தெரிந்து கொள்ளும் போது மக்கள் தங்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. தங்கள் பலவீனங்களை சரி செய்து வாழ்க்கையில் முன்னேறி இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இறுதியா தனிப்பட்ட அனுபவங்களும் இந்த நம்பிக்கையை வலுப்படுத்துகின்றன. ஜோதிடர் சொன்னது போலவே தன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்ததா பலர் கூறுவதை கேட்கலாம். ஒருவருக்கு வேலையில் பிரச்சனை இருக்கும்போது ஜோதிடர் சொன்ன பரிகாரத்தை செய்த பிறகு நிலைமை சரியானதாக அவர் உணரலாம். இது தற்செயலா நடந்ததா அல்லது பரிகாரத்தால் நடந்ததா என்பது விவாதத்துக்குரியது. ஆனால் அந்த தனிப்பட்ட அனுபவம் அவர்களின் நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்துகிறது. இப்படி மனரீதியான ஆதரவு, கலாச்சார தொடர்ச்சி, சுய ஆய்வு மற்றும் தனிப்பட்ட அனுபவங்கள் ஆகிய காரணங்களா ஜோதிடம் இன்றும் தமிழ் மக்கள் மத்தியில ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது.